ஹாய் ஃப்ரெண்ட், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் பொரியலுக்காக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன சின்னதாக. அதுக்கு தேவையானது ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு எடுத்துருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. 2 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயிட்டு கடுகு போட்டாச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சு வருதுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். இது நல்லா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை இதில் போட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. அடுத்து என்னென்னா இன்னும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறியாச்சுங்க. இப்போது காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
பாருங்கள், காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணி எல்லாம் சுண்டினதுக்கப்புறம் தான் காய் வெந்திருக்கோங்க. தண்ணி சுண்டினாவே அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவி போட்டுக்கலாம். நல்லா தண்ணி சுண்டி வெந்துருச்சு, காயும் வெந்துருச்சு. காய் வெந்ததே நம்ம தேங்காய் துருவி எடுத்துருக்கோங்க. காயில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பொரியல் ரெடி, பீட்ரூட் பொரியல் ரெடி. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.